Mahanadhi சீரியல்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். வெண்ணிலாவை வச்சு இங்க raagini பயங்கரமா காவேரி கிட்ட கேம் விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரிய வந்து பாத்தீங்கன்னா சொல்ல சொல்லி சொல்லிட்டாங்க இல்லையா? ஆனா காவேரியால vijay கிட்ட அதை சொல்லவே முடியல. இப்ப இந்த விஷயம் கேள்விப்பட்டா காவேரி வந்து என்ன மனசுல நினைக்கிறாங்க, vijay தன்னை விட்டுடுவாரு, வெண்ணிலா கிட்ட போயிடுவாரு அப்படின்னு காவேரி பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் vijay போகவே மாட்டாரு. இப்ப நம்ம காவேரி நம்ம விஜய தனியா வெளியில போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிட்டு அங்க வச்சு நம்ம விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னோட காதலை நம்ம காவேரி சொல்றாங்க. என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை ரொம்பவுமே மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம I love you அப்படின்னு சொல்லி வரையா காவேரி vijay கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் காவேரி எனக்கு தெரிஞ்சு vijay கிட்ட வெண்ணிலாவை பத்தி சொல்றதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் vijay என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு.